வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்கினிய அண்ணன் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் நாகனி செந்தில்குமார் அவர்களுக்கும், இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் அன்பு அண்ணன்கள் மணி, நாகராஜன், துரைமுருகன், கண்ணன் அவர்களுக்கும், வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என் பேரன்பிற்கினிய இளவர் KF பொற்கோ அவர்களுக்கும் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர், மேலும் என் அன்பிற்கினிய தங்கை எனக்கு முன்னால் அருமையான உரையை திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் திராவிட சித்தாந்தத்தினுடைய அருமை கொள்கைகளை எடுத்துரைத்த என் அன்பு தங்கை சந்தியா தலைமை கழக பேச்சாளர் அவர்களுக்கும், கூட்டுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் என் அன்பு அப்பா KR Periyakaruppan அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் என் அன்பிற்கினிய அக்கா தமிழரசி ரவிக்குமார் அவர்களுக்கும், என் பேரன்பிற்கும் பெருமதியாரைக்கும் உரிய ஒன்றிய செயலாளர் இளையான்குடி வடக்கு அன்பு அப்பா மதியரசன் அவர்களுக்கும், பேரூர் கழக செயலாளர்கள் பேரூர்ச்சி தலைவர் நஜீமுதீன் அவர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர் உதயகுமார் அவர்களுக்கும், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மகேஸ்வரன் அவர்களுக்கும், மேலும் ஒன்றிய நெசவாளர் அணி அமைப்பாளர் நீரா கண்ணன் அவர்களுக்கும், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜ்குமார் அவர்களுக்கும், மேலும் இந்த இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும், உளவுத்துறை அதிகாரிகளுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், வர்த்தக பெருமக்களுக்கும், என்னிலும் வயதில் மூத்தோர்களான கழக முன்னோடிகளுக்கும், எனக்கு வயதில் இளமையுள்ள சகோதர சகோதரிகளுக்கும், இந்த பெரும்பச்சேரி வாழ் என் அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள் என்று சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு, பொங்கு தமிழுக்கு இன்னல் நேர்ந்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு என்று நான் தினந்தோறும் சுவாசித்துக் கொண்டிருக்கின்ற, நேசித்துக் கொண்டிருக்கின்ற என்னுயிர் தமிழை வணங்கி, என் அன்பு உறவுகள், இந்த இடத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன தெருமுனை கூட்டம் இந்த பெரும்பச்சேரி கிராமத்தில் என் அன்பு மக்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. திடீரென்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞரணி நடத்துகின்ற தெருமுனை கூட்டம் எதற்காக என்று பார்த்தோமேயானால், தங்கை அருமையாக சொல்லி பல திட்டங்களை முடித்தார்கள். சொல்லிக்கொண்டே போகலாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அழகிய திட்டங்களை, மக்கள் பயன்பெற்றிருக்கக்கூடிய திட்டங்களை பற்றி. அதற்கும் மிக முக்கியமாக இன்று நம்முடைய கலைஞர் அவர்களினுடைய 102வது பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். அன்பு உறவுகள், நீங்கள் சிந்தித்து பார்க்கலாம், கலைஞர் நம்மிடத்தில் இல்லை. இன்று அப்பா சொன்னார்கள் அவர் கைதான நாள் என்று. எதனால் நாம் அந்த நாளை மிகவும் கொடூரமான நாளாக நினைத்தோம் என்று அப்பா பேசும்போது சொன்னாங்க. ஏன் அப்படி என்றால், ஒரு முதலமைச்சராக ஆட்சி கட்டிலில் முதலமைச்சர்கள் எண்ணற்ற பேர் அமர்ந்திருக்கலாம், நிறைய பேர் முதலமைச்சராக ஒரு பெயரை சொல்லி நான் என்று சொல்லி இருக்கலாம். இருந்தாலும் ஒரு முதலமைச்சராக மட்டும் இல்லை, ஒரு படைப்பாளராக ஒரு கவிதை எழுத தெரிந்த, அந்த கவிதையை படைப்பாக்கம் செய்ய தெரிந்த, மக்களுக்கு எப்படி புரியும் என்று சொல்லி இந்த கலைஞர் தொலைக்காட்சியில் அவருடைய பாணியில் அந்த இலக்கிய நடையில் பேச தெரிந்த புதினங்கள், நாவல்கள், கட்டுரைகள், கதைகள் என்று எல்லா பன்முகத்தன்மையும் கொண்ட ஒரே முதலமைச்சராக நம்மிடத்தில் இருந்து சென்ற டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம். எதற்காக நாம் அவரை கொண்டாட வேண்டும்? கொண்டாடித்தான் ஆக வேண்டும். ஏன் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருந்திருக்கிறாரா என்று பார்க்கிறோம். ஏன் நாம் தமிழை நம் வாயால் உயிர், உயிர்மை, மெய் என்று அம்மா அப்பா என்று தினமும் நம்ம தமிழில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஒரு தமிழை வளர்த்து அந்த தமிழை எப்பொழுதும் நினைத்து அந்த தமிழை மக்களுக்கு எடுத்துரைத்து அந்த தமிழை எல்லோரும் நேசிக்க செய்த அந்த உயரிய மொழியான தமிழ் மொழிக்கு செம்மொழி தகுதி கொடுத்தார் பாருங்க. அப்படிப்பட்ட பெருந்தகைதான் நம்மளுடைய கலைஞர் முத்தமிழறிஞர் அவர்கள். ஏன் இவரை கொண்டாட வேண்டும்? இளைய தலைமுறை பிள்ளையாக நான் இந்த இடத்தில் ஒரு பெண் பிள்ளையாக பேசுகிறேன். இந்த இடத்தில் நிற்பதில் எங்களுக்கு ஒரு ஆச்சரியம் இல்லை. ஏன் என்று சொன்னால் இந்த சிவகங்கை மண்ணில் வீரப்பேரரசி வேலுநாச்சியார் சுற்றித்திருந்த இடம் இது. ஒரு வளரியை எடுத்து இந்த இடத்தில் வீசி அந்த பகைவரை ஒரு பெண்ணாக இருந்து வீசினார் என்றால் அந்த வளரி அந்த பகைவனை வீசிவிட்டு அந்த கையில் பெண்ணாக இருந்த வீரப்பேரரசி வேலுநாச்சியின் கைக்கு வந்து சேரும். அப்படிப்பட்ட மண்ணில் பெண்கள் நாங்கள் நின்று இந்த இடத்தில் பேசுகிறோம் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் வேலுநாச்சியாரை கடந்து இன்று எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தை போற்றித்தான் ஆக வேண்டும், புகழ்ந்துதான் ஆக வேண்டும். முத்தமிழறிஞர் கலைஞரினுடைய புகழை பேசித்தான் ஆக வேண்டும். கலைஞர் அவர்களை நாம் எப்படி ஒப்பிட வேண்டும் தெரியுமா? விளையாட்டு வீரனோடு ஒப்பிடணுங்க. ஏன் தெரியுமா? உசைன் போல்ட்னு ஒரு விளையாட்டு வீரன் இருந்தார். இப்ப நம்ம வீட்டுல பிள்ளைங்க இருந்ததுன்னா ஒரு ஓட்ட போட்டியில ஒரு 100 மீட்டருக்கு ஓடுதுன்னு வைங்க, ஒரு போட்டிக்கு தயாராகிறதுக்குள்ள வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என் பிள்ளை விளையாட்டு போட்டிக்கு போகுது, விளையாட்டு போட்டிக்கு போகுதுன்னு சொல்லுவீங்க. அப்படிப்பட்ட உசைன் போல்ட் என்பவர் எவ்வளவு பெரிய விளையாட்டு வீரராக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் தோல்வியை சந்திக்கிறார். இருந்தாலும் என்ன அவருடைய நோக்கம் தெரியுமா? அவர் தான் இலக்கை அடைய வேண்டும் என்பது அவருடைய நோக்கம் இல்ல. நாம வெற்றி அடைஞ்சிடணும், வெற்றியை அடைந்து நாம் எல்லோரிடத்திலும் அந்த வெற்றி வாகையை சூடிவிடணுங்கிறது அவருடைய நோக்கம் இல்லைங்க. நாம் தோல்வியை அடைந்தாலும் எவ்வளவு நேரத்தில் எவ்வளவு காலத்தில் நாம் அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடி இருக்கிறோங்கிறது அந்த விளையாட்டு வீரனுடைய நோக்கம்.
அப்படிப்பட்ட உசைன் போல்ட் அவர்கள் எத்தனை முறை தோல்வியடைந்தாலும் பலமுறை வெற்றி பெற்றிருந்தாலும் அவருடைய இலக்கு என்பது நேரமாக இருந்தது. இதனை ஒரு அரசியல்வாதியாக, ஒரு சாணக்கியனாக, ஒரு வியூகம் தெரிந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நம்முடைய கலைஞரோடு நான் ஏன் ஒப்பிடுகிறேன் என்று சொன்னால், ஏன் கலைஞரை விளையாட்டு வீரனோடு ஒப்பிடுகிறேன் என்று சொன்னால், அவர் மக்களுக்கு ஆற்ற வேண்டிய தொண்டுகள், அவர் முதலமைச்சராக நான் இருக்கிறேன், பல வெற்றி வாகையை சூட வேண்டும், எனக்கு முதலமைச்சராக ஆகிவிட்டதால் எனக்கு கிரீடம் இருக்கிறது, என் பின்னால் இவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு அகங்காரமோ ஆணவமோ என்றும் அவருக்கு இருந்ததில்லை. ஏன் என்று சொன்னால் அவரினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நம்முடைய வெற்றி என்பது அந்த வெற்றிக்கான இலக்கு நாம் முதலமைச்சராகவே இருக்க வேண்டும், முதலமைச்சராகவே இந்த ஆட்சிக்கட்டிலில் அமர வேண்டும் என்று அவர் தகுதியின் அடிப்படையில் அந்த அதிகாரத்தினுடைய நோக்கமாக அவர் இருந்துவிடவில்லை. நான் எவ்வளவு காலம் இதில் இருந்தாலும் அந்த குறுகிய காலத்திற்குள் நான் எப்படி மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன், எப்படி ஒரு தொண்டாற்ற போகிறேன் என்பதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. தமிழை நேசித்தவர்கள் கலைஞர் அவர்கள், தமிழை கொண்டாடியவர் கலைஞர் அவர்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லணும், இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்மளுடைய தமிழ் மொழியை அழிக்க நினைக்கிறது இந்த ஒன்றிய மோடி அரசு. நம் வாயால் தொன்மை மிகுந்த தமிழ் மொழியை பேசுறவங்க, அம்மா அப்பா என்று பேசுகிறோம் இல்லையா, எல்லா மாநிலத்திற்கும் ஒரு தாய்மொழி இருக்கு. குஜராத்துக்கு குஜராத்தி இருக்கு, மகாராஷ்டிராக்கு மராட்டின்ற மொழி இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய தாய்மொழியான தமிழ் மொழியில மட்டும்தாங்க தொல்காப்பியம் இருந்து, திருக்குறள் இருந்து, நான்மணிக்கடிகை, பரிபாடல், பதிற்றுப்பத்து, மனோன்மணியம் என்று எண்ணற்ற காவியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு தமிழ்ல தொன்மை நிறைந்த ஒரு காவியங்களும் காப்பியங்களும் இருக்கிறதுனால எப்படிடா இப்படி ஒரு மொழி உயர்ந்திருக்குது, எப்படி இப்படி ஒரு மொழியை ஒரு மனிதன் நேசித்திருக்கிறார்கள், எப்படி இதை மக்கள்கிட்ட வருங்கால தலைமுறை, அதாவது நம்ம வீட்டுல இப்ப தங்கச்சி சொன்ன மாதிரி 5வது படிக்கிற பிள்ளை, 3வது படிக்கிற பிள்ளை எல்லாம் இருக்குல்ல, இதுகளிடம் நம்மளுடைய தாய்மொழியை நேசிக்க எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும். இப்படி இருக்கக்கூடிய மொழியை இந்த ஒன்றிய மோடி அரசு மேல இருந்து என்ன நினைக்கிறது தெரியுமா? இந்த மொழி இவ்வளவு ஒரு ஒப்பற்ற மொழியாக இருக்கிறது, இதை நாம் எப்படியாவது அழித்தொழிக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த மோடி அரசுக்கு இருக்குங்க. இதை நம்முடைய கலைஞர் தமிழை கொண்டாடினார், தூக்கி நிறுத்தினாருங்க. எல்லாரும் கன்னியாகுமரிக்கு போயிருந்திருப்பீங்க, எல்லாரும் நம்ம பெரும்பச்சேரியில கூடிய அன்பு மக்கள் எல்லாரும் கன்னியாகுமரி கடலை பார்க்க போயிருந்திருப்பீங்க. அங்க விவேகானந்தர் பாறை இருக்கிறது, விவேகானந்தர் பாறை இருக்கிறது என்று விவேகானந்தர் பாறையை மட்டுமே பேசிக் கொண்டிருந்த நம்ம அந்த விவேகானந்தர் பாறைக்கு மேலேயும் ஒரு காவிச்சாயத்தை பூசி காவிக்கொடியை வைத்து அந்த ஒரு உன்னத மனிதரையும் காவிச்சாயத்திற்குள் அடைக்க நினைத்த இந்த ஒன்றிய மோடி அரசிற்குடைய இருக்கக்கூடிய மத்தியில நம்மளுடைய கலைஞர் என்ன நினைத்தார் தெரியுமா? என்ன நினைத்தார் தெரியுமா? சுயநலமாக இல்லை, பொதுநலமாக சிந்தித்தார். என்ன சிந்தித்தாரு? என்ன சிந்தித்தார் என்று சொன்னால், எல்லோரையும் இந்த காவிச்சாயத்தில் அடைக்கக்கூடிய இந்த ஒன்றிய மோடி அரசு இதையும் அடைக்க பார்க்கிறது. ஒரு சுற்றுலா தலமாக முக்கிய இடமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியையும் கொண்டு போய் இந்த காவி சாயத்திற்குள் நுழைக்க பார்க்கிறார்கள். ஒருபோதும் வளரும் தலைமுறையினர் அதை சிந்திக்க கூடாது என்று சொல்லி 133 அடியில் வானுயர வள்ளுவனுக்கு சிலை அமைத்து கொடுத்தார். எல்லோரும் போய் கன்னியாகுமரியில பார்க்கிறீர்கள், அங்கு நின்று கொண்டிருக்கிறாரே 133 அடியில் ஈரடியை அமைத்த வள்ளுவ பெருந்தகை, அதை கொண்டு வந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் தான். அப்ப சிந்தித்தது என்ன தெரியுமா? நம்மளுடைய ஆதி தமிழர்கள் இந்த லெமுரியா கண்டம் எனக்கூடிய ஒரு இந்த கடலுக்குள் நம் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதற்கான அடையாளம் இந்த ஒன்றிய அரசால் முடக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக என் பிள்ளைகள் வள்ளுவனை அமர்ந்த நிலையில் பார்க்க கூடாது, என் பிள்ளைகள் வள்ளுவனை நின்ற நிலையில் நிமிர்ந்த நிலையில் தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அரசியல் வியூகம் மட்டுமல்ல, எத்தனை வசனங்கள், திரைக்கதை நாயகன், திரைக்கதை வசனங்களின் நாயகர்கள் அந்த வாயசைத்த வசனங்கள் எல்லாம் அதில் கலைஞரினுடைய பேனாவினுடைய விளையாட்டுத்தனம் எண்ணற்ற திட்டங்கள் தாண்டி, வசனங்கள் தாண்டி, எழுத்துகள் தாண்டி, காவியங்கள் தாண்டி படைத்திருக்கிறது. இன்று அவருடைய பேனாவை எழும்ப வைப்பதற்கு இந்த கூட்டங்கள் எல்லாம் நடுங்கி போய் நிற்கிறார்கள். எதற்காக பேனா என்று. அந்த பேனா கீழே இருந்த திட்டங்களுக்கு கையெழுத்திடவில்லை. அந்த பேனா கீழே இருந்து அவர் கையில் இருந்து இன்று மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் என்று இடஒதுக்கீட்டில் நம் பிள்ளைகள் எண்ணற்ற கல்லூரிகள் துறைகளுக்கு போயிருக்கிறார்களே, இதுக்கெல்லாம் கலைஞரின் பேனா எழுதவில்லை என்று சொன்னால், இன்னும் நம் பிள்ளைகள் பள்ளிகளுக்கு போகும்போது கட்டணமில்லாத பேருந்து அட்டை இந்தா நீ கொண்டு போ, உனக்கு நான் தருகிறேன் கல்வியை என்று அவர் அந்த பேனா கீழே குனிந்து எழுதவில்லை என்று சொன்னால், சாதி கடந்து, சமத்துவம் கடந்து, மொழி கடந்து, இனம் கடந்து, வேதம் கடந்து எல்லா மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சமத்துவபுரத்தை அந்த பேனா எழுதி கையெழுத்திடவில்லை என்று சொன்னால், இப்படி உயர்ந்த இடத்தில் இருந்து என் மக்கள் ஒற்றுமையாக வாழ்ந்திருக்க முடியாது. இவர்கள் நடுங்கி போயிருக்கிறார்கள், இந்த பேனா எப்படி தலை நிமிர்ந்து இருக்கும் என்று. அந்த பேனாவினுடைய வரலாறு தெரியாதவர்கள் இவர்கள். சும்மா ஏதோ ஒரு கருத்துக்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசுபவர்கள் மத்தியில் என் அன்பு மக்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்களை நீங்கள் தெரிந்தாக வேண்டும். கலைஞர் அவர்கள் பூம்புகார்ல ஒரு வசனம் எழுதுகிறார் பாருங்க. தமிழை நேசித்த மனிதராக, நான் சிறுபிள்ளை, அவரோடு அமர்ந்து அவருடைய அரசியலை பார்க்க முடியவில்லை, அவருடைய அரசியல் வியூகங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் அந்த தமிழினுடைய அழகை பாருங்க. பூம்புகார்ல பேசுறார், மனம் கமழும் தமிழே, மனம் கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயர்வான மொழியே, உலகின் இனிமையான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதின்றி வேறு பணி எனக்கில்லையே.
தித்திக்கும் தீந்தமிழ் சாரெடுத்து அதில் கற்பனை தேன் கலந்து பூம்புகார் எனும் திரைக்காவியம் அமைத்திருக்கக்கூடிய தொண்டனுக்கு தொண்டனாகிய நான் என்று தன்னை அறிமுகப்படுத்துகிறார் பாருங்க. இதை பார்க்கும் பொழுதே என்னுடைய கழக முன்னோடிகள் எல்லாம் பார்க்கும் பொழுது பொறாமையாக இருக்கிறது. ஏன் என்று சொன்னால் அவரோடு அவருடைய மகனாக இன்று கழக தலைவராக நம்மிடத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நம்முடைய கழக தலைவரை நம்முடைய கலைஞரினுடைய முகமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் அவரை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அவருடைய அரசியல் வியூகங்களை கற்றுக்கொள்ள முடியவில்லை. இதை எங்களுடைய கழக முன்னோடிகள், இதே பெரும்பச்சேரி கிராமத்தில் இருக்கக்கூடிய என் அன்பு உறவுகள், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக முன்னோடிகள், வயதில் மூத்தோர்கள் எல்லாம் இங்கு ஏதோ ஒரு நாளில் அண்ணாவோ பெரியாரோ இங்கு நின்று பேசிக் கொண்டிருந்ததை பார்த்து வாழ்ந்த என்னுடைய முன்னோடிகளை பொறாமையாக நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் பெண் பிள்ளையாக இந்த இடத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால் எவ்வளவு திராணியும் தெம்பும் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எப்படி ஒரு திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். மந்திரி குமாரின் ஒரு படம் இருக்குங்க. அதுல ஒரே ஒரு வசனத்தை சொல்லுகிறேன், கலைஞரினுடைய வியூகத்தை. என்ன செய்தது திமுக என்று கேட்கிறார்கள் பாருங்க. என்ன செய்தது திமுக என்று கேட்பவர்களுக்கு ஒரு வசனத்தை ஒரு மந்திரி குமாரி படத்துல கலைஞர் சொல்றார். என்ன தெரியுமா? சாதாரண ஏழையும் எளிய மக்கள் கேள்விக்குறியாக இருக்கிறார்கள், கேள்விக்குறியாக இருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் சற்று கேள்விக்குறியை தாண்டி நிமிர்ந்து இருந்தால் அது ஆச்சரியக்குறியாக மாறிவிடும். ஆனால் ஆச்சரியக்குறியை விட கேள்விக்குறிக்கு வலிமை மிகுந்தது என்று கலைஞர் அந்த இடத்துல பேசியிருப்பாருங்க. எண்ணற்ற திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்திருக்கிறது. கடைசி நேரம், கலைஞர் இறப்புடைய நேரம், இறப்பின் தருவாயில் நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் படுத்திருக்கும் பொழுது தன்னுடைய உறவுகள் எல்லோரும் கூட இருக்காங்க. நம்முடைய கழக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க, அவருடைய அக்கா இருக்கிறார்கள், மனைவி இருக்கிறார்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள், பேரன் பேத்திகள் இருக்கிறார்கள். கடைசி நிமிடம், கடைசி நிமிடம் அவர் மருத்துவர் அந்த இடத்தில் சொல்லி சென்று விட்டார்கள், இன்னும் இவ்வளவு நேரம் காலக்கெடுதான் என்று. அந்த நேரத்தில் நம்முடைய கழக தலைவராக, நம்முடைய முதலமைச்சரான நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் அங்கு சென்று கேட்கிறார். என்ன கேட்கிறார் தெரியுமா? அப்பா, கடைசி நேரம், உங்களுக்கு நான் யார் என்று தெரிகிறதா? இந்த இடத்தில் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன், என்னை தெரிகிறதா? உங்களுக்கு பிறகு அக்கா நிற்கிறார்கள், அக்காவை தெரிகிறதா? பிள்ளைகள் அனைவரும் நிற்கிறார்கள், தெரிகிறதா? உங்கள் கண்ணிற்கு யார் தெரிகிறார்கள்? ஏதாவது பேசுங்கள் அப்பா என்று சொல்லும் பொழுது கலைஞர் அவர்கள் தழுதழுத்த குரல், தழுதழுத்த குரல், கடைசி நிமிடம், இறப்புக்கு கடைசி நிமிடம். அந்த நேரத்தில் அவர் ஒரே ஒரு வார்த்தை, என்ன ஞாபகம் இருக்கிறது சொல்லுங்கள் சொல்லும் பொழுது அண்ணா என்ற ஒரே ஒரு வார்த்தைங்க. அப்ப ஒரு தலைவனுக்கு தான் தலைவனாக ஏற்றுக்கொண்ட அந்த தலைவன் பேரறிஞர் அண்ணாவை நாம் சிந்தித்து கடைசி இறப்பில் கூட தன் குடும்பம், பிள்ளைகள், பேரன் பேத்திகள் இதையெல்லாம் தாண்டி இதற்கு பிறகு இந்த உலகத்தில் நாம் வாழப்போவதே இல்லை என்ற கட்டத்திற்கு வரும் பொழுது நாம் உண்மையாக நேசித்த கொள்கையினுடைய தலைவனாக இருந்த பேரறிஞர் அண்ணாவின் பெயரை அந்த இடத்தில் தன் மகனிடம் சொல்கிறார் என்று சொன்னால் அந்த கொள்கையையும் திராவிட சித்தாந்தத்தையும் எப்படி இவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்பதை இந்த மக்கள், இந்த கிராம மக்கள் உணர வேண்டும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் யாரிடத்தில் அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள்? இந்த அண்ணா திமுக அரசு. அண்ணா என்ற பெயரை என் வாயால் இவர்களினுடைய அரசியலில் இந்த பெயரை சூட்டி இருப்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன். ஏன் என்று சொன்னால், இந்த ஒன்றிய மோடி அரசு, காரணத்தை சொல்லிவிடுகிறேன். காரணத்தை சொன்னால் தான் இவர்கள் ஏன் இவர்களிடத்தில் அடிபணிந்து போயிருக்கிறார்கள் என்று இந்த பெரும்பச்சேரி கிராமத்தில் உள்ள என்னுடைய அன்பு உறவுகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் எங்களுடைய மகளாக, பிள்ளையாக, பேத்தியாக என்னை நினைத்துக் கொண்டு நீங்கள் தயவு செய்து நீங்கள் கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். அந்த பெயரில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மேலாக அண்ணாவினுடைய பெயரை நீங்கள் சூட்டி இருக்கிறீர்கள் அல்லவா? அந்த அண்ணாவிற்கு நீங்கள் என்ன பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறீர்கள்? அண்ணாவிற்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், DMK is a not political party. அண்ணா சொல்கிறார், DMK is a not political party, it's a social movement. அப்படின்னா என்ன? DMK ஒரு அரசியல் இயக்கம் மட்டும் இல்லை, மாறாக இது ஒரு சமூக இயக்கம். அப்படின்னா என்ன? சமத்துவம், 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 சகோதரத்துவம், சமதர்மம், இது எல்லாமே நிலைத்து நிற்கணும்னா நாம் இதை ஒரு அரசியல் கட்சியாக இல்லை, நாம் சமூக இயக்கமாக கொண்டு சென்றால்தான் மக்களிடத்தில் நாம் நம்மளுடைய கொள்கைகளை கொண்டு செல்ல முடியும் என்று அண்ணா சொல்கிறார். அண்ணா புற்றுநோயால் பாதிக்கப்படுகிறார், தொண்டை பேச முடியவில்லை. கடைசியில் தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டுகின்ற பொழுது நீங்கள் ஒரு அரங்கில் பேச வேண்டும், தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டுவதற்காக அண்ணாவை அழைக்கிறார்கள். பேச கூப்பிடும் பொழுது நீங்கள் உங்களால் பேச முடியவில்லை, உங்கள் குரல் மிகவும் இதாக இருக்கிறது என்று பேசும் பொழுது அண்ணா சொல்கிறார், நான் கொண்டு வந்த அந்த 3 சாதனை திட்டங்கள் என்னென்ன தெரியுமா? சுயமரியாதை திருமணம், இந்த இருமொழி கொள்கை, தமிழ்நாடு என்ற பெயரை 75 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து சங்கரலிங்கனார் ஒருத்தர் இறந்து போனாருங்க. 75 நாட்கள். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சொல்றோம்ல, எங்க இருக்கிறீங்க, எந்த மாநிலம் அப்படின்னு சொன்னோனையும் எங்க போனாலும் தமிழ்நாடுங்கிற மாநிலம்னு நம்ம உரக்க பெருமையோடு சொல்றோம் பாருங்க. இன்னைக்கு ஐயா எடப்பாடி இருக்கும் பொழுது 17வது இடத்துல இருந்துச்சு தமிழ்நாடு, இப்பொழுது 1வது இடத்தில் இருக்கிறோம். எப்படிப்பட்ட பெருமையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. திமுக என்ன செய்தது என்று இந்த பெரும்பச்சேரி கிராமத்தில் என் அண்ணன்மார்கள் கேட்பவர்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பிள்ளைகள் எப்படிப்பட்ட அரசுகள் வந்திருந்தாலும் கல்வியில் பின்தங்கி இருந்திருந்தார்கள். இப்பொழுது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கல்வியில் முதலிடம் தந்திருக்கிறது.
சுகாதாரத்தில் முதலிடத்தில் இருக்கிறோம், நம் பிள்ளைகளுக்கு எண்ணற்ற வகையில் வழிவகை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அண்ணா சொல்கிறார். தமிழ்நாடு என்ற பெயரை பேசுவதற்கு நான் இறந்தே போனாலும் சரி, அந்த இடத்தில் நான் நின்று நான் பேசுவேன் என்று சொல்கிறார். இதை நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், கொள்கையில் பிடிப்போடும் ஒரு தைரியத்தோடும் திராணியோடும் இருப்பவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஒருவரை நாம் கட்சியினுடைய பெயரில் சுமக்கிறோம் என்று சொன்னால், ஒரு கொடியில் நாம் அவரை சுமக்கிறோம் என்று சொன்னால் அந்த கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். இன்னைக்கு நான் சின்ன பிள்ளைகள் தான், ஆனால் ஏன் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் போட்டிருக்கிறாங்க தெரியுமா? கழகத் தலைவர் ஏன் எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் தெரியுமா? என்னை போன்ற பிள்ளைகள் இந்த நேரத்தில் கேளிக்கை பொழுதுபோக்குகள் நிறைய இருக்கிறது. எனக்கு 3 வயதில் பிள்ளை இருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இந்த இடத்தில் கொள்கைக்காக வந்து நிற்கிறோம். எதையாவது ஒரு கருத்தை என் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து நாளைய தலைமுறை நல்லதடியாக வளர வேண்டும், அதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதனால் தான் கொள்கையின் பிடிப்பில் சரியாக இருந்த அண்ணாவினுடைய பெயரையும் படத்தையும் உங்களது கொடியிலும் உங்களது பெயரிலும் சுமந்து நிற்கிறீர்களே, அதற்கு என்ன திராணி இருக்கிறது சொல்லுங்கள்? காரணம் என்ன? ஒன்றிய மோடி அரசிற்கு அடிமையாகி போயிருக்கிறீர்கள். நம்முடைய தமிழ் மொழியை அழிக்க பார்க்கிறார்கள். தமிழர்களுடைய நாகரிகம் கீழடியில் இருக்கிறது. தமிழ் மொழியவே அழிக்க பார்க்கணும். இனி என்ன தமிழர் நாகரிகம் வேற கீழடியில இருக்கு. அதை தோண்ட தோண்ட பானையில பேர் இருக்கு, ஆதி தமிழர் வாழ்ந்திருக்கான்ற அடையாளம். நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது சீர்வரிசை செய்யும் போது பானைகள்ல பேரெழுதி கொடுக்கிறோம் பாருங்க. அது மாதிரி கீழடியில் அந்த அகழாய்வு பணியில் மண்ணை தோண்ட தோண்ட பானைகள், விலங்குகளினுடைய எச்சில்கள், அந்த எலும்புகளின் முனைகள் கண்டறிறாங்க. அதிலிருந்து ஒரு மனிதர், அந்த அகழாய்வில் இருந்த ஒரு தொழில்துறை ஆய்வாளர் அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒருத்தவர் உன்னதமானவராக இருந்து, ஆக இவ்வளவு பெரிய அடையாளங்கள் இருக்கு, இவ்வளவு பெரிய ஆதித்தமிழர்கள் இவ்வளவு பொருட்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள், வணிகம் நடந்திருக்கிறது, நெசவு நடந்திருக்கிறது, வேளாண்மை நடந்திருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த வைகை ஆற்றிலே, இப்படிப்பட்ட இடத்திலே கீழடி நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாக வளர்ந்திருக்கிறது. இதை மக்களுக்கு கொண்டு போகணும் இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை இந்த மோடி அரசு என்ன செஞ்சிச்சு தெரியுமா? என்ன செஞ்சிச்சு தெரியுமா? இவன் தமிழ் மொழியை அழிக்க நினைக்கும் போது எந்த கீழடி நாகரிகத்தை கொண்டு வர பார்க்கிறாருன்னு சொல்லி இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை இடமாற்றம் செய்து ராஜஸ்தான்ல இருந்து ஸ்ரீராம் ஒருத்தரை கொண்டு வந்து புகுத்துறாங்க. அவர் என்ன செய்தார் தெரியுமா? 16 குழியை தோண்டி அந்த 16 குழியிலையும் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி இந்த கீழடியில மண்ணை போட்டு மூடுவதற்கான வேலையை இந்த ஒன்றிய மோடி அரசு செஞ்சுச்சுங்க. எப்படியாவது குஜராத்ல எப்படி இன்னைக்கு ஒன்றுமில்லாமல் குஜராத்தி மொழி போனதோ, எப்படி மகாராஷ்டிரத்துல மராட்டி மொழி ஒன்றுமில்லாமல் போனதோ, அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழி போக வேண்டும். தங்கை சொன்னது மாதிரி விஸ்வகர்மா யோஜனான்னு ஒரு திட்டத்தை ஒன்றிய பிஜேபி ஆரிய சங்கி கூட்டம் விஸ்வகர்மா யோஜனாவை கொண்டு வருகிறது. என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? படிக்காத, எப்பயும் நீ படிச்சிடாத. உங்க அப்பா செருப்பு தைக்கிறாரா, அப்ப நீ பாதி நேரம் படிச்சுட்டு பாதி நேரம் உங்க அப்பா என்ன வேலை செய்யறாரோ அதை நீ போய் செய். உங்க அப்பா மண்பாண்டம் செய்யறாரா, பாதி நேரம் நீ படித்து விட்டு பாதி நேரம் எப்படியாவது உங்க அப்பா மண்பாண்டம் செய்யறாரோ அந்த தொழிலை கற்றுக்கொள். 12ஆம் வகுப்புல தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, 10ஆம் வகுப்புல தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, நாங்க இருக்கிறோம், நாங்க தர்றோம் உனக்கு லோனு. ஆனா நீ படித்து முன்னேறக்கூடாது. உங்க அப்பா செருப்பு தைக்கிறாரா, நீ செருப்பு தைத்து கொண்டேதான் இருக்கணும். உங்க அப்பா கூடை பின்றாரா, நீ அதைத்தான் செய்ய வேண்டும் என்று இந்த ஒன்றிய மோடி அரசு நாம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒற்றுமையாக வாழக்கூடிய இடத்தில் இவர்கள் வேற்றுமையை உண்டு பண்ணி எப்படி ஒரு காலத்தில் நாம் இருந்தோமோ அதை கொண்டு வருவதனுடைய நவீனமயமான திட்டம் தான் விஸ்வகர்மா யோஜனா. என் அன்பு மக்கள், பெரும்பச்சேரி கிராம மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய மோடி அரசு நம் மொழி, நம் நாகரீகம், நம் பண்பாடு எல்லாவற்றையும் அழித்துவிட்டு பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயரை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் இன்று அமித்ஷாவினுடைய காலை நக்கிக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி அவர்கள் உட்கார்ந்து கொண்டு என்ன பேசுறதுனே தெரியல. அமித்ஷாவினுடைய பக்கத்தில் உட்கார்ந்து இருக்காரு, என்ன பேசுறதுன்னு தெரியல. இவ்வளவு பெரிய நாசகர திட்டங்களை இந்த மோடி அரசு கொண்டு வருகிறது, அதற்கு கையெழுத்திருக்கிறது. அண்ணாவின் பெயரை தாங்கிய இயக்கமாக இருந்தால் மீசையை முறுக்கிக் கொண்டு நரம்பேறி எப்படி இதை செய்தீர்கள் என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அண்ணாவிற்கும் மறைந்திருந்தாலும் அவருடைய ஆன்மா அவரை புகழும். ஆனால் இன்னைக்கு அவர்களினுடைய அடியில் நின்று எப்படி காலை வருடி கொடுக்கலாம் என்று எல்லாவற்றையும் அடமானம் வைத்திருக்கிறீர்கள். என் அன்பு உறவுகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தாலும் சரி, தாய் கழகமான நம்மிடத்தில் ஓடி வாருங்கள். ஏனென்று சொன்னால் ஒப்பற்ற இயக்கமாக மக்களின் முதல்வராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நம்மோடு இருக்கிறார். நம்மிடத்தில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வருகிறார். காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் என்று நம் பிள்ளைகள் இன்று அரசு பள்ளியில் சாறை சாறையாக போகிறார்கள். அரசு பள்ளி வறுமையினுடைய அடையாளம் அல்ல, பெருமையினுடைய அடையாளம் என்று இன்று நம்மளுடைய இயக்கம் முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. என் அன்பு உறவுகள், நீங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு வாருங்கள். நம்மளுடைய இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் மேலோங்கி இருக்கும். என் அன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறவுகள் அனைவருக்கும் சொல்கிறேன், எந்த இடத்தில் கருப்பு சிவப்பு கொடியை தூக்கி பிடித்தாலும் கர்வத்தோடும் திராணியோடும் தெம்போடும் தூக்கி பிடிங்கள். ஏனென்று சொன்னால் தந்தை பெரியார் பிடித்த கொடியாக, தந்தை பெரியாருக்கு பிறகு பேரறிஞர் அண்ணா பிடித்த கருப்பு, காரல் மார்க்ஸ் கொண்டு வந்த சிவப்பு என்று நம்முடைய கொடியினுடைய கொள்கைகள் ஏராளமாகவே என் அன்பு உறவுகள், திராவிட முன்னேற்ற கழகம் மேலோங்கி செல்லும். நம்மளுடைய துணை முதல்வர் சனாதனத்தை ஒழிப்பேன் என்று ஒற்றை வார்த்தையை சொன்னார். அவர் ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார், என்ன தெரியுமா?
இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்கும் பொழுது நீதிமன்றத்தில் பல வழக்குகளை இந்த ஒன்றிய மோடி அரசு அவரிடத்தில் வைத்தது. அப்பொழுது நம்மளுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா? நான் இந்த இடத்தில் சனாதனத்தை ஒழிப்பேன் என்ற வார்த்தையை நான் பின்வாங்கினால், இதை இவர்கள் நினைக்கும் அளவிற்கு நான் செய்தால், நான் தந்தை பெரியாரை, பேரறிஞர் அண்ணாவை, முத்தமிழறிஞர் கலைஞரை நான் நேசிக்காதவனாகி விடுவேன், கொள்கைகளை நேசிக்காதவனாகி விடுவேன் என்று என் உயிரே போனாலும் சரி, நான் எப்பொழுதும் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டுதான் இருப்பேன். வருங்கால தலைமுறைக்காக திராவிட சித்தாந்தத்தை என் பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பேன், மக்களுக்கான திட்டங்களை அனுதினமும் கொண்டு போவோம் என்று சொல்லி இன்று வரை நம்மளுடைய திராவிடத்தினுடைய நீட்சி தொடங்கி கொண்டிருக்கிறது. அன்பு உறவுகளுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். பிள்ளைகள் இன்று எல்லா இடத்திலும் கல்வியில், வேலை வாய்ப்பில், சுகாதாரத்தில் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சட்ட அமைச்சராக இருக்கும் பொழுது அதை ராஜினாமா செய்கிறார். வெளியே வந்து அம்பேத்கரிடம் கேட்கிறார்கள், ஏன் நீங்கள் சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தீர்கள் அம்பேத்கர் என்று கேட்கும் பொழுது, பெண்களுக்கான உரிமை மறுக்கப்படுகிறது, பெண்கள் ஒடுக்கப்பட்டோரிலும் ஒடுக்கப்பட்டோராக இருக்கிறார்கள், அதனால் நான் ராஜினாமா செய்கிறேன். ஆனால் ஒரு நாள் வரும், ஒரு தலைவன் வருவான், அப்பொழுது என்னுடைய கனவுகள், என்னுடைய நினைவுகள் எல்லாம் சட்ட வடிவமாக்குவான். அந்த தலைவன் வரும்பொழுது விடியல் பெறும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை அன்றே அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். அதை நம்முடைய கலைஞர் அவர்கள் அரசாணையாக பிறப்பித்து பெண்களுக்கு சொத்தில் உரிமை என்று கொண்டு வந்தார், ஆண்களுக்கு பெண் சரிசமம் என்று கொண்டு வந்தார். ஆகவே.